Astro science channel வாயிலாக உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற சகோதர சகோதரிகளுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். இன்றைய பதிவு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடத்துக்குரிய ஜூன் மாதத்துக்குரிய பலாபலன்கள். முதலில் ஜூன் மாதத்தினுடைய கிரகநிலைகளை பார்க்கும் பொழுது மேசமனையில் செவ்வாய் பகவான் ஆட்சி பலம் பெற்றும், ரிஷபமனையில் புதன், குரு, சூரியன், சுக்கிரன் இந்த நான்கு கிரகங்கள் இணைவு பெற்றும், கன்னிமனையில் கேது பகவானும், கும்பமனையில் சனி பகவானும், மீனமனையில் ராகு பகவானும் சந்திரனும் இந்த மாத தொடக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த அமைப்பை வைத்துக்கொண்டு, அதே சமயம் இந்த மாதம் பெயர்ச்சியாகக்கூடிய கிரகங்கள் பார்க்கும் பொழுது ஜூன் மாதம் பனிரெண்டாம் தேதி சுக்கிர பகவான் மிதுனமனைக்கும், ஜூன் மாதம் பதினான்காம் தேதி புதன் பகவான் மிதுனமனைக்கும், ஜூன் மாதம் பதினைந்தாம் தேதி சூரிய பகவான் மிதுனமனைக்கு பெயர்ச்சியாகிறார்கள். ஸோ இந்த அமைப்புகளை வைத்துக்கொண்டு என்ன மாதிரியான பலன்கள், சாதகம் என்ன, பாதகம் என்ன, எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது, என்ன மாதிரியான தெய்வ வழிபாடு உகந்தது என்பதை பற்றித்தான் டீட்டெயிலாக இந்த பதிவில் நம்ம பார்க்க இருக்கிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மகர ராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த ஜூன் மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது உங்க ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய சனி பகவான் ஆட்சி பலம் மூல திரிகோண பலம் பெற்று வலிமையாக இருக்கார். கடந்த சில வருடங்களாக பார்த்தீங்கன்னா ஒரு இருட்டுக்குள்ளேயே இருந்திருப்பீங்க. அதாவது ஒரு கன்ஃபியூஷனாக இருந்துட்டு இருக்கும். மனம் என்கின்ற விஷயம் ஏதாவது ஒரு ரூபத்தில் ஒரு பிரச்சனையோடவே இருந்திருக்கும். எல்லாமே இருந்தும் எதுவுமே நல்லா இல்லைங்கிற மாதிரியான தன்மை ஏற்படுத்தி கொண்டிருக்கும். மன இறுக்கத்தில் இருந்து கொண்ட, இருட்டுக்குள் இருந்து கொண்ட உங்களுக்கு இந்த மாதம் குருவினுடைய பார்வை உங்க ராசியின் மீது பதிகிறது. அப்போ கடவுளினுடைய அனுகிரகம் உங்க ராசியின் மீது பதிகிறது. அதாவது சுப கிரகம் என்று சொல்லக்கூடிய குரு, அதாவது வெளிச்சம் உங்க ராசியின் மீது பதிகிறது. அப்போ உள்ளுக்குள்ளே இருந்து கொண்ட துயரங்கள், அழுக்கு அத்தனையும் விலக காத்து கொண்டிருக்கிறது. இதுவரைக்கும் ஒரு தன்மானம் இல்லாமல், அதாவது என்ன சொல்றது, ஒரு இருட்டுக்குள்ளே இருந்து கொண்டு என்னமோ இருந்துகிட்டு இருக்க, ஏதோ வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்று நினைத்து கொண்டிருந்த மகர ராசி என்பவர்களுக்கு இப்போ ஒரு வெளிச்சம் கிடைக்கிறது, ஒரு பாதை இருக்கிறது. அந்த பாதை உங்களுக்கு நேர்கோட்டான ஒரு பாதை கிடைக்கிறது. கடவுளினுடைய அனுகிரகம் இருக்கிறது. எத்தனையோ கடவுளை நினைச்சிட்டு இருப்பீங்க, எத்தனையோ இஷ்ட தெய்வங்களை வழிபட்டிருப்பீங்க. இப்போ அத்தனையும் உங்களுடைய ராசியின் மீது இருக்கின்ற காரணத்தால தன்னம்பிக்கை பிறக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம் என்று சொல்லலாம். புத்துணர்வோடு செயல்படக்கூடிய தன்மை, கடந்த சில வருடங்களாக ஏற்பட்ட சில அனுபவங்கள் மூலமாக அனுபவ பாடங்களை கற்றுக்கொண்டு எதை செய்யலாம் நல்லது, எதை செய்தால் தீமை என்பதையும், உறவுகள் என்றால் என்ன, பணம் என்றால் என்ன, அதாவது நட்பு சார்ந்த விஷயங்கள் என்ன அப்படிங்கிறது நிறைய உங்களுக்கு பாடம் புகுத்தி இருக்கும் அல்லவா? அதை வைத்து கொண்டு இந்த மாதத்திலிருந்து புத்துணர்ச்சியோட, தன்னம்பிக்கையோட, தைரிய வீரியத்தோடு செயல்படக்கூடிய ஒரு அற்புத மாதமாக அமைகிறது இந்த மகர ராசி என்பவர்களுக்கு. இரண்டுக்குரியவன் இரண்டாம் இடத்திலேயே இருக்கின்ற காரணத்தால தனம் நிச்சயமாக ஏதாவது இதுவரைக்கும் லாக்காயிருந்தது, த பணம் பணம் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனைகளை அனுபவித்துக் கொண்டிருந்தவர்கள் அதிலிருந்து வெளிவிடுவதற்கான யுக்திகள் உங்களுக்கு நிச்சயமாக ஒரு நல்ல ஸ்ட்ராட்டஜி பிளான் வகுக்கக்கூடிய தன்மை. ஏன் நமக்கு இப்படி ஆச்சு, எதனால் இப்படி இருந்தது, குடும்பம் ஏன் பிரிந்தது, குடும்பத்துக்குள்ளே ஏன் ஒரு கருத்து வேறுபாடுகள் வந்தது என்பதை அசை போட்டுக்கொண்டு இப்போ இரண்டு பேரும் கணவனாக இருந்தாலும் மனைவியாக இருந்தாலும் ஒருவருக்கொருவர் புரிந்து கொள்ளக்கூடிய சூழ்நிலை சந்தர்ப்பத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக உங்களுக்கு அமைகிறது. தனம் பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் ஏற்றத்தை கொடுக்கும். இதுவரைக்கும் தன்னுடைய பேச்சை யாருமே மதிக்கல, நான் பேசினாலே அது ஒரு வில்லங்கமாகிறது என்று நினைத்து கொண்டிருந்தவர்களுக்கு இப்போ உங்களுடைய பேச்சு நாலு பேர் கேட்கக்கூடிய அளவுக்கு இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. மூன்றாம் இடத்தில் ராகு உட்கார்ந்திருக்கார். உபஜயஸ்தானத்தில் ராகு இருப்பது உங்களுக்கு சிறப்புத்தான். ஆனால் அதே சமயத்தில் அந்த வீட்டுக்குரியவன் குரு பகவான் அஞ்சாம் இடத்தில் இருக்கின்ற காரணத்தால பிரயாணங்கள் மூலமாக அனுகூலங்கள் கிடைக்கக்கூடிய தன்மை, தூரதேச பிரயாணங்கள் செல்லக்கூடிய தன்மை, ரியல் எஸ்டேட் மூலமாக அனுகூலங்கள் கிடைக்கக்கூடிய தன்மை, வண்டி வாகனங்கள் சார்ந்த விஷயங்கள், அதை சார்ந்த உதிரி பாகங்கள் விற்பனை செய்யக்கூடிய அத்தனை பேருக்கும் நல்லவைகள் நடக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமைகிறது. நான்காம் இடத்தில் செவ்வாய் பகவான் ஆட்சி பலம் பெற்று வலிமையாக இருக்கிறார். அப்ப நான்குக்குரியவனும் பதினொன்னுக்குரியவனுமாக அந்த செவ்வாய் பகவான் வலிமை பெற்றிருக்கக்கூடிய இந்த மாதத்தில் சுகஸ்தானத்தை பெருக்கிக் கொள்ளக்கூடிய தன்மைகள். செவ்வாய் என்பது யாரு? நிலத்துக்கு காரகன் அல்லவா? நிலம் சார்ந்த விஷயத்தில் அனுகூலங்கள், ஒரு புதிய நிலம், விவசாய நிலம் வாங்கக்கூடிய யோகங்கள், அல்லது ஒரு வீடு கட்டுவதற்கு ஒரு இடத்தை வாங்கி போடக்கூடிய தன்மை, ஒரு சிலர் வீடு கட்டலாம் என்கின்ற உத்வேகம் கிடைக்கக்கூடிய தன்மை. ஏன் இதை ஸ்ட்ராங்கா சொல்றேன் அப்படின்னா, இந்த நிலக்காரகனான செவ்வாய் வலிமையா இருக்கார், வீட்டுக்கு காரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரனும் ஆட்சி பலத்தோடு உட்கார்ந்திருக்கார். அப்போ இந்த மகர ராசி என்பவர்களுக்கு ஒரு யோகத்தை தரக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா அது சுக்கிர பகவானை சொல்லணும். அந்த சுக்கிர பகவானும் வலிமை பெற்று செவ்வாயும் வலிமை பெற்றிருக்கிறதுனால நிலம், இடம், வீடு, வண்டி, வாகனம் அனைத்துக்கும் உங்களுக்கு நற்பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமைகிறது அப்படின்னு சொல்லலாம். அதே சமயத்தில் சுக்கிரனோட சூரியன் எட்டாம் அதிபதி இணைந்திருக்கின்ற காரணத்தால வண்டி வாகனங்கள் செல்லும் போது இந்த காலகட்டம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். இரவு நேர பயணங்களை தவிர்ப்பது அனைத்து விதத்திலும் நன்மைங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஏன்னா அந்த சுக்கிரனோட புதனும் சூரியனும் இணைவு பெற்றிருக்கார், குருவும் இணைவு பெற்றிருக்கார். அப்போ ஆறு எட்டு பனிரெண்டாம் அதிபதிகள் சுக்கிரனோட இணைவு பெற்றிருக்கின்ற காரணத்தால பெண்கள் சார்ந்த விஷயத்திலும் கொஞ்சம் கவனமாக எச்சரிக்கையோடு இருக்கணும். வண்டி வாகனத்தில் செல்லும் போதும் கொஞ்சம் எச்சரிக்கையோடு இருக்கணுங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஆறு எட்டாம் அதிபதிகள் பனிரெண்டாம் அதிபதிகள் இணைந்து அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருக்கிறதுனால திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் ஒரு சிலருக்கு ஏற்படுத்தும். ஆறாம் அதிபதி தனக்கு பனிரெண்டாம் இடத்தில் இருக்கிறதுனால கடனை அடைத்து விடலாம் என்ற தன்னம்பிக்கை பிறக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக உங்களுக்கு அமைகிறது. அதே சமயத்தில் வேலையை மட்டும் அவசரப்பட்டு ஆக்ரோசப்பட்டு விட்டுவிடக்கூடாது அப்படிங்கிறதையும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஏன்னா பத்தாம் அதிபதி வலிமை பெற்றிருந்தாலும் ஆறு எட்டாம் அதிபதியோட இணைவு பெற்றிருக்கிறதுனால வேலையில் சில குடைச்சல்கள் கொடுக்கக்கூடிய தன்மை, வேலையில் எதிர்பாராத விதமாக அதாவது நிறைய நேர வேலை செய்யக்கூடிய தன்மை, சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு கொஞ்சம் இல்லாத தன்மை, மேலதிகாரிகளினுடைய அந்த ஒரு தன்மை, அதாவது உங்களுக்கு அதிகாரம் கொடுக்கக்கூடிய தன்மை, மறைமுகமான ஒரு எதிர்ப்பு தரக்கூடிய தன்மை இருக்கும். ஆனால் வேலையை மட்டும் அவசரப்பட்டு விட்டுறக்கூடாதுங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். வேலை உண்டு, ஆனால் வேலையில் அழுத்தம் பிரஷரையும் கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக அமைகிறது. ஏழாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரன் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் தனக்கு ஒன்பதாம் இடத்தில் இருக்கின்ற காரணத்தால திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் கடந்த காலத்தில் எதெல்லாம் தடைப்பட்டு கொண்டிருந்ததோ அதெல்லாமே அந்த தடைகள் நிவர்த்தியாகக்கூடிய சந்தர்ப்பங்களை நிச்சயமாக உங்களுக்கு உருவாக்கும். குரு பகவானும் பார்த்தீங்கன்னா அஞ்சாம் இடத்தில் உட்கார்ந்திருக்காரு. அதே சமயத்தில் சுக்கிரனும் ஆட்சி பலத்தோட வலிமையா இருக்கார். ஒரு நல்ல தசாபுத்தி நடக்குமேயானால் திருமணம் சார்ந்த சுப காரியங்களுக்கு எந்த தடையும் உங்களுக்கு ஏற்படுத்த போவதில்லை. ஆனால் சனி பகவான் எட்டாம் இடத்தை பார்க்கிறார் அல்லவா, அப்போ சனி குடும்பஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு எட்டாம் இடத்தை பார்க்கறதுனால குடும்பம் சார்ந்த விஷயத்தில் மட்டும் மூன்றாம் நபர்களினுடைய குறுக்கீடு உங்க குடும்பத்துக்கு வராமல் பார்த்து கொள்வதும், தனம் சார்ந்த விஷயத்தில் அதாவது பணத்தை கையாளுகின்ற விஷயத்தில் கொஞ்சம் கவனம் எச்சரிக்கையோடு இருக்கிறதும், பணம் கொடுக்கல் வாங்கல் அதாவது யாருக்காவது ஜாமீன் கையெழுத்து போடுவது, ஸோ இந்த மாதிரி விஷயத்தில் கவனத்தோடு இருக்கிறதும் கொஞ்சம் சால சிறந்ததுங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் இந்த மாதத்தில். அதே சமயத்தில் குரு பகவானுடைய பார்வை ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் பதிகின்றதல்லவா, அப்போது வெளிநாட்டு சார்ந்த விஷயங்கள், ஏற்கனவே வெளிநாட்டில் இருப்பவர்கள் உயர்கல்வி பயிலணும், வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கணும், ஸோ இந்த மாதிரியான எண்ண ஓட்டத்தில் இருப்பவர்களுக்கு சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய தன்மையும் உங்களுக்கு இருக்கிறது. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த கண்டுபிடிப்பு சம்பந்தப்பட்ட விஞ்ஞானம் சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கு புதிய கண்டுபிடிப்புகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள். பத்தாம் அதிபதி தனக்கு எட்டில் போய் மறைஞ்சிருக்கிறதுனால மட்டும்தான் சொல்கிறேன், வேலையை மட்டும் அவசரப்பட்டு விட்டுவிடக்கூடாது. முன்பின் தெரியாதவர்கள், அதாவது ஒரு கூட்டு தொழிலை செய்யணும் அப்படிங்கிற அந்த எண்ண ஓட்டத்தோடு வந்து கனெக்ட் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆனால் என்ன வந்தாலும் கொஞ்சம் கவனம், எச்சரிக்கையோட ஒரு இக்கு வச்சு பார்க்கணுங்கிறத மட்டும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். பதினோராம் இடம் ஓகே, நல்லா இருக்கார். சனி பார்வை பெறுகிறது, குருவினுடைய பார்வை பெறுகிறது. பதினோராம் அதிபதி ஆட்சி பலத்தோடு இருக்கார். நல்ல உழைப்பீங்க, உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கும். அது எந்த தொழிலாக இருந்தாலும் சரி, கடினமான உழைப்பு ஏற்படுத்தும். அந்த உழைப்புக்கேற்ற லாபத்தை தரக்கூடிய அமைப்பும் இந்த காலகட்டம் சிறப்பாக இருக்கு. குரு பகவானுடைய பார்வை பதினோராம் இடத்தின் மீது பதிகின்ற காரணத்தால் இயற்கையாக இறைவன் கொடுத்த அந்த வரத்தினுடைய அடிப்படையில் ஒரு சிலருக்கு திடீர் ப்ரமோஷன், திடீர் இடமாற்றங்கள் இதெல்லாமே நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. திடீர் தனலாபம் பெறக்கூடிய அமைப்பு, ஷேர் மார்க்கெட்டிலே திடீர் லாபத்தை தரக்கூடிய அமைப்பு, இதெல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறதுன்னு சொல்லலாம். ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் ஒவ்வொரு சனிக்கிழமை என்று ஆஞ்சநேய பகவானை சென்று வழிபடுவதும், ஒவ்வொரு அமாவாசை என்று உங்களுடைய குலதெய்வத்தை வழிபடுவது அனைத்து விதத்திலும் நன்மைகளை ஏற்படுத்தும். இப்போ நான் சொன்னது கோச்சார ரீதியான இந்த ஜூன் மாதத்துக்குரிய ஒரு பொதுவான பலன்கள் தான். இந்த பதிவை மூன்று மாதங்கள் கண்டினியூஸாக பாருங்கள். இதில் கரெக்டாக உங்களுக்கு மேட்ச் ஆகலை அப்படின்னா உங்களுக்கு ஆறாம் அதிபதி அல்லது எட்டாம் அதிபதி அல்லது பனிரெண்டாம் அதிபதியினுடைய தசா புத்திகள் ஓடிக்கொண்டிருக்கும் அப்படிங்கிறதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு துல்லிய பலன் வேணும், ஒரு சொந்த ஜாதகம் சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. நம்ம சேனலை ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கின்ற ஆல் பட்டன் மற்றும் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும்.